திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. thirumurai 3 பதிகம் 99. திருமுதுகுன்றம். முதுரசதிர்ந்தெழுதரு முதுகுன்றம் மேவிய பரசமர் படை உடையீரே. பரசமர் படை உடையூர் உமை பூ பரவுவார் அரசர்கள் உலகில் ஆவாரே. மொய்குழலாளோடு முதுகுன்றம் மேவிய பையரவம் அசைத்தீரே. பை அரவம் அசைத்தீருமை பாடுவர் நைவிலர் நாள்தோறும் நலமே. முழவமர் பொழிலணி முதுகுன்றம் மேவிய மழவிடை அது உடையீரே. மழவிடை அது உடையீர் உமை வாழ்த்துவர் பழியொடு பகையிலர் தாமே. முருகமர் பொழிலணி முதுகுன்றம் மேவிய உருவமர் சடைமுடியீரே. உருவமர் சடை முடியீர் உமை ஓதுவார் திருவொடு தேசினர் தாமே. முத்தி தரும் உயர் முதுகுன்றம் மேவிய முத்தி தரும் உயர் முதுகுன்றம் மேவிய பத்து முடியடர்த்தீரே. பத்து முடி அடர்த்தீர் உமை பாடுவர் சித்தம் நல்ல அடியாரே. முயன்றவர் அருள் பெறு முதுகுன்றம் மேவி என்று இயன்றவர் அறிவறியீரே. இயன்றவர் அறிவறியீர் உமை ஏத்துவார் பயந்தலை நிற்பவர் தாமே. மொட்டு அலர் பொழிலணி முதுகுன்றம் மேவிய கட்டமண் தேரை காய்ந்தீரே. கட்டமண் தேரை காய்ந்தீர் உமை கருதுவர் சிட்டர்கள் சீர் பெறுவாரே. மூடிய சோலை சூழ் முதுகுன்றத்தீசனை நாடிய ஞான சம்பந்தன் நாடிய ஞான சம்பந்தன செந்தமிழ் ஆடிய அவர் பழியிலரே.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் பழமலைநாதர் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி பெரிய நாயகி மலரடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.